வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா என்ஐசிஇடியில் வந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பார் பண்ணியிருக்காங்கன்னா, scientist C non medical lab காலிடம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வந்து கொடுத்துருக்காங்க you are. So இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்சியில் வந்து லைஃப் சயின்சஸ் வந்து முடித்திருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்த டிசரபிள்னு பார்த்தீங்கன்னா M S C plus P H D degree in relevant subject. அதுக்கடுத்தாக நான்கு ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். சேலரின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டு வந்து கொடுத்துருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா நாற்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கு அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா scientist C non medical social science. So இதில் எத்தனை வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஒரு வேகன்சி தான் வந்து கொடுத்துருக்காங்க you are. So இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா எம்ஏல வந்து சோசியல் சயின்ஸ் வந்து முடித்திருக்க வேண்டும். அப்படி இல்லைனா எம்எஸ்சில் வந்து லைஃப் சயின்ஸ் வந்து முடித்திருக்க வேண்டும். டிசரபிள் பார்த்தீங்கன்னா M A plus P H D social science, அப்படி இல்லைனா M S C plus P H D in life science வந்து முடித்திருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்த சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்து இருநூற்று எழுபத்தி எட்டு வந்து கொடுத்துருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா நாற்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதற்கடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு கன்சல்டன்ட் மேனேஜர் காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இரண்டு வந்து கொடுத்துருக்காங்க you are. So இதற்கான குவாலிஃபிகேஷனை கிராஜுவேட் இன் எனி டிசிப்ளின், எந்த டிகிரி ஒன்னாலும் நீங்கள் யூஜியில் வந்து முடித்திருக்கலாம். ஸோ ரைட்டுங்களா. ஸோ சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்று. வயது பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக வாக்கின் எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடைபெறும் இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜர் காலிடம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வந்து கொடுத்துருக்காங்க you are. So இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னன்னா master degree in computer application, I T, computer science வந்து முடித்திருக்க வேண்டும். அல்லது பிஇ பிடெக்கில் பார்த்தீங்கன்னா computer engineering, computer science, computer technology, information technology வந்து முடித்திருக்க வேண்டும். வித் இரண்டு வருடங்கள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது. வயது பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதற்கு அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப் அக்கௌண்டன்ட் காலிடம் ஒன்று you are. So இதற்கான குவாலிஃபிகேஷனா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வித் ஐந்து வருடங்கள் அனுபவம் இருக்க வேண்டும். சப்போஸ் இல்லைன்னா கிராஜுவேட்டில் எந்த டிகிரி வேணாலும் நீங்கள் முடித்திருக்கலாம். ஸோ எந்த கிராஜுவேட் ஆனாலும் நீங்கள் முடித்திருக்கலாம். வித் இரண்டு வருடங்கள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதுக்கு அடுத்தாக சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி நான்கு. வயது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக வாகன எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது நடைபெற இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. ஸோ அதற்கு அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் அசோசியேட் அனலிஸ்ட் லேப் காலிடம் ஒன்று you are. So இதற்கான குவாலிஃபிகேஷன் என்னென்னா பிஹெச்டி, எம்டி, எம்எஸ், எம்டிஎஸ்.
அல்லது ஈக்குவலன்ட் டிகிரி. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் கூடுதல் விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா நாற்பதனாயிரம் பெர் மந்த்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வந் வயதுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கு அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா லேப் டெக்னீஷியன் காலிடங்கள் எண்ணிக்கை வந்து மூன்று வந்து கொடுத்துருக்காங்க you are. So இதற்கான குவாலிஃபிகேஷன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்பு வந்து சயின்ஸ் குரூப் வந்து பயின்றிருக்க வேண்டும். With two years diploma in D M L T வந்து முடித்திருக்க வேண்டும். ஸோ அதுக்கடுத்தாக சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்து ஐநூற்று இருபது பர் மந்த்துக்கு வந்து தராங்க. ஸோ வயது பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ அதுக்கு அடுத்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா லேப் அட்டண்டன்ட் காலிடம் இரண்டு you are. So இதற்கான குவாலிஃபிகேஷன் ஹை ஸ்கூல் ஆர் equal அது பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தேவையில்லை. ஸோ டிசரபிள் தான் கொடுத்துருக்காங்களே தவிர சார் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸோ ரைட்டுங்களா? பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் இந்த ஜாபுக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஸோ சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்து முந்நூற்று முப்பது. ஸோ அதுக்கடுத்த வயது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். ஸோ வாக்கின் இன்டர்வியூ என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போது நடைபெற இடம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துங்க. ஸோ நீங்கள் இன்டர்வியூ செல்லும் போது நீங்கள் ஜென்ரலாக என்னெல்லாம் எடுத்து சொல்லுவீங்களோ ஸோ அதே தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோடு நண்பர்கள், நமது இன்னொரு சேனலான exam tips and jobs channel தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.